இந்த பெட்ரூம்னு எடுத்துக்கிட்டோம்னா இன்னும் ஸ்பெசிஃபிக்காக நிறைய விஷயம் பேசணும் அப்படின்னா, முதல்ல பெட்ரூம்னாலே கட்டில். இந்த கட்டில் எடுத்துக்கிட்டோம்னா நிறைய பேர் வீட்டில் இரும்பு கட்டில் போட்டு தான் வந்து கணவன் மனைவி குழந்தைகளோட வந்து அந்த அறையில் உறங்குவாங்க. பொதுவாக இந்த இரும்பு கட்டில்ங்கிறதுல உறங்கலாமா?
இப்போ தென்மேற்கு படுக்கை அறையில் இரும்பு கட்டில் போடலாமான்னு கேட்குறீங்க. இரும்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா என்ன அப்படின்னா சனி பகவானை குறிக்கக்கூடியது. இந்த தென்மேற்கு அப்படிங்கிறப்ப தெற்கு திசையை ஒட்டி தான் தென்மேற்கு திசை. அப்போ தெற்கு அப்படிங்கிறது செவ்வாய். அப்போ இது என்னன்னா செவ்வாய் சனி காம்பினேஷன் தான் இந்த இரும்பு கட்டில் கொடுக்கிறது. இந்த இரும்பு கட்டில நம்ம படுக்கும் பொழுது செவ்வாய் சனி காம்பினேஷன் கணவனை முழுசா முடக்கிரும். சனியுடைய காரகத்துவம் எல்லாமே செவ்வாய்க்கு வந்துடும். செவ்வாய்னா ஒரு ஆண்மகன், ஆண்மை. சனி பார்க்கும்போது அதில் எல்லாமே டவுன் தான், தடை, தாமதம் இது எல்லாமே கொடுக்கும். அதனால இரும்பு கட்டில் அப்படிங்கிறது போடுவதை தவிர்த்து விட்டு, நம்மளுடைய முன்னோர்கள் யாருமே இரும்பு கட்டில் பயன்படுத்தியிருக்க மாட்டாங்க. நல்ல தேக்கு, பர்மா தேக்கு அதெல்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதுல என்னன்னா கருங்காலி மாலைகள் போடுறாங்க. அந்த கருங்காலி மாலைகள் போடுவதை தவிர்த்துட்டு கருங்காலி கட்டில் கூட போடலாம். ஏன் கருங்காலி கட்டில் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, கருங்காலி அப்படிங்கிறது செவ்வாய்க்கு உட்பட்டது. அப்போ ஒரு ஆண்மகனுக்கு செவ்வாயுடைய ஆண்மைத்தன்மை ரொம்ப முக்கியம், அதிகமாகும்.
இன்னும் அதிகமாகும்.
அப்ப அந்த வீட்டுல புத்திர தடை வருமா? கருங்காலி கட்டில் இருக்கும்போது செவ்வாய் உச்சமா இருக்கும்.
கண்டிப்பா வராது.
அது நம்ம தென்மேற்கு திசையில போடும் பொழுது அந்த வீட்டுடைய ஆண்மகனுக்கு ஆண்மையும் இருக்கும், புத்திர இருக்காது.
அந்த பிரச்சனை இருக்காது. குழந்தை பாக்கியத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அருமை.
அப்ப கருங்காலி மாலை போடுறது அந்த விஷயத்துல தவறு. அதை வந்து நம்ம படுக்கை அறையில கருங்காலி கட்டில், அது ரொம்ப வருடங்கள் அந்த கட்டில் இருக்கும். பரம்பரையை குறிக்கக்கூடியது சூரியன். அப்ப சூரியன் தான் ஒரு மனிதனுடைய ஆற்றல், உயிராற்றல். அந்த சூரியன் தான் அடுத்தடுத்த பரம்பரை, அந்த ஜீன் எல்லாமே போகிறது. அப்ப அந்த குழந்தைக்கு சூரியனுடைய காரகத்துவம் அதிகமா இருக்கும். இந்த பரம்பரை கட்டில் அப்படின்னு சொல்றது எல்லாமே அந்த பரம்பரையை குறிக்கக்கூடிய சூரியன். அதனாலதான் உட்டு கட்டில், மரக்கட்டில், இந்த கருங்காலி கட்டில் அப்படின்னா ரொம்ப வருடங்கள் அது வந்து ஸ்ட்ராங்காவே இருக்கும். அப்ப இது போடும் பொழுது அந்த குழந்தைக்கு சூரியனுடைய காரகத்துவம் சேர்ந்து வரும்.
ம் ம் ம்.
அப்ப இந்த சூரிய காரகத்துவம் தான் ஒரு குழந்தைய வந்து ஒரு ஃபெமிலியாரிட்டி பர்சனா, மூளை பயங்கரமா இருக்கும். அப்போ ஒரு சின்ன விஷயம், நம்ம முன்னோர்கள் ஒரு கட்டில கூட வாஸ்து இவ்வளவு அருமையா அதை ஒரு விஞ்ஞானத்தையும் ஒரு வாஸ்துவையும் அறிவியலும் ஒரு சின்ன இடத்துல கொண்டு போய் வச்சிருக்காங்க. ஏன் தென்மேற்கு படுக்கையறை எங்க வேணா அமைக்கலாம், ஏன் அதை தென்மேற்குல வச்சாங்க? அப்ப அந்த செவ்வாய்ங்கிற ஆண்மைத்தன்மை, ராகுங்கிற போகக்காரகன். அப்ப அந்த ராகு இருந்தாதான் அந்த இடத்துல ஒரு ஆண்மகனுக்கு ஒரு உணர்ச்சி இருக்கும். ஸோ அதனாலதான் தென்மேற்கு படுக்கையறையில இவ்வளவு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறோம். குறிப்பா கணவன் மனைவி அந்த படுக்கையறை தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றதுக்கான காரணமும் அதுதான்.